புழலில் கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவில் சிறுகுடை உற்சவ ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமை அன்று ஏழுமலையான் பெருமாள் திருமலைக்கு திருக்குடை உற்சவ ஊர்வலம் சென்னை புழல் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவிலில் புறப்பாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆதி சீனிவாச ரக்ஷா ட்ரஸ்ட் சார்பில் நடைபெற்ற ஊர்வலத்தில் முன்னதாக கரியமாணிக்க பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற ஆலய வாசலிலிருந்து பஜனை பாடல்களுடன் குடையும் பெருமாளின் பாதமும் புறப்பட்டு சக்திவேல் நகர், வனிதா நகர், பாலாஜி நகர், வஉசி தெரு, தெரிவிக்கா தெரு ஆகிய பகுதிகளில் வீதி உலா சென்று இறுதியாக காவாங்கரையில் உள்ள அருட்பெரும் ஜோதி அருள் அமுத நிலையத்தை வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து வழி நெடுகிலும் பக்த கோடிகளுக்கு திருமாலின் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆதி சீனிவாச ரக்ஷா அறக்கட்டளை அறக்காவலர் ரஞ்சித் குமார், ஆலய அறக்காவலர் ரவி மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் பெற்றனர்.